Chris counselling care உளநல மையம் வழங்குகின்ற மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன், அழைக்கின்றேன். இன்றைய நாளிலே கிறிஸ் கவுன்சிலிங் கேர் உளநல மையம் போன வாரத்தின் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை வழங்குகிறது. மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியின் மூலம் நான் யார், என்னுடைய தேவை என்ன, என்னுடைய விருப்பம் என்ன போன்ற காரியங்களை கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு சில காரியங்களை பற்றி உங்களுக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் நினைக்கின்றேன். நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொரு விஷயத்திலும் சூழ்நிலை இருக்கின்ற சூழ்நிலை விருப்பத்தையும் தேவையையும் ஆஹ் கொண்டு வருவதற்கும், அதாவது நிர்மாணிப்பதற்கும் தீர்மானிப்பதற்கும் உதவுகின்றது. ஒவ்வொரு சூழ்நிலை சூழ்நிலையை பொறுத்து பொறுத்து நம்முடைய தேவைகள் அமைகின்றன. அதே வேளை நம்முடைய விருப்பங்களும் அமைகின்றன. உதாரணமாக சொல்ல போனால், அதிகமான வெப்பமான காலம், இந்த காலத்திலே ஆஹ் தாங்க முடியாத வெப்பம். இந்த நேரத்திலே நமக்கு தேவை என்ன? ஃபேன் தேவை. ஆனா ஃபேன் போதாது, மின்விசிறி போதாது. ஏசி தேவை, ஏசி தேவை. அந்த ஏசி பயன்படுத்தினால் ஓரளவிற்கு இன்றைய காலத்திலே வெப்பத்தை முழுவதுமாக அகற்ற அகற்ற முடியவில்லை. ஆஹ் ஒரு அளவிற்கு வெப்பத்தை தணிக்க முடியும். வெப்பத்திலிருந்து நாம் அதுக்காக வீட்டுக்குள்ளே இருந்து விட வேண்டும் என்று ஆஹ் கட்டாயம் இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடும் இல்லை. நாம் வெளியிலே சென்று வர வேண்டும், செய்ய வேண்டும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கும் போது கொஞ்சம் சொகுசாக இருக்க ஒரு ஏசி தேவை. ஏசிகளுடைய விலையை பார்த்தால் நாம் என்ன ஏசி வாங்குவேன்றது, சில பேர் சொல்லுவார்கள் ஒன் டன் ஏசி போதும், சில பேர் ஒன் பாயிண்ட் ஃபைவ் போதும், inverter A C, double inverter A C என்று பல வகை இருக்கின்றது. நம்முடைய தேவை என்ன? வீட்டில் இருக்கும்போது வெப்பம் பாதிக்காமல் இருக்க வேண்டும். அது விருப்பமாக மாறும்போது என்ன விருப்பம், எப்படியான ஏசி தேவை? One ton one ton A C தேவையா, ஒன் பாயிண்ட் ஃபைவ் தேவையா, இன்னும் நியூ மாடல்கள் தேவையா என்று பல இது வந்து அது இது வந்து சூழ்நிலையை பொறுத்து ஆஹ் விருப்பமும் தேவையும் நிர்மா கட்டுப்பாடாக எழுவதற்கும் தீர்மானிப்பதற்கும் ஆஹ் நமக்கு இடம் தருகிறது. இந்த சூழ்நிலையை பொறுத்து நாம் தேவையையும் விருப்பத்தையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கும் ஆஹ் தீர்மானிப்பதற்கும் அங்கே நமக்கு அறிவும் தெளிவும் தேவை. பல இடங்களிலே விசாரிக்க வேண்டும். நம்முடைய அறிவுக்கு ஏற்ற வேண்ட மாதிரி எந்த ஏசி நமக்கு பொருத்தமானது பலரிடம் விசாரிக்க வேண்டும், பல இடங்களிலே விசாரிக்க வேண்டும். கம்பெனிக்காரர்களிடம் விசாரித்தால் தங்களுடைய ப்ராடக்ட் தான் சிறந்தது என்று சொல்லுவார்கள். ஆனால் மற்றவர்களிடம் விசாரிக்க வேண்டும். நம்முடைய அறையின் அளவு அல்லது வீட்டின் அளவு, நம்முடைய எந்த அறைக்குள்ளே நாம் பயன்படுத்த போகின்றோம், படுக்கை அறைக்கா ஹாலுக்கா, அதற்கு எந்த ஏசி பொருத்தமானது, என்ன விலையில் கிடைக்கிறது. இன்றைக்கு நவீனமான ஏசி எல்லாம் வந்து விட்டது. நவீனமான ஏசி எல்லாம் பல ஹை ரேட்ல வந்து விட்டது. ஒரு டவர் ஏசி, ஒருத்தர் சொன்னார் டவர் ஏசி போட்டால் நன்றாக இருக்கும்னு சொன்னார். அப்பொழுது நான் கேட்டேன், டவர் ஏசி என்ன விலை வரும் என்று. நான் நெட்ல போய் பார்த்த போது எண்பத்தி எட்டாயிரத்துக்கு மேலதான் டவர் ஏசியுடைய விலை. அதை பார்த்தா எனக்கு மயக்கமே வந்துவிடும் போல் இருந்தது. அப்ப நம்முடைய தேவை என்ன, நம்முடைய விருப்பம் என்ன? எனக்கு ஏசி தேவை, அது டவர் ஏசி தான் வாங்கணும் என்று மாறும் போது அது விருப்பமாக மாறிவிடுகிறது. எனவே நமக்கு எது தேவை என்று நாம் திட்டமிடுவதற்கும் தீர்மானிப்பதற்கும் நமக்கு அறிவும் தெளிவும் தேவை. அது எல்ஜி எல்ஜி ஏசியா, ஹையர் ஏசியா அல்லது பெனசோனிக் ஏசியா, ஏதோ அது தெளிவு, அறிவும் தெளிவும் தேவை. இது வந்து ஒரு பொருள் வாங்கும் விஷயத்தில் மட்டுமல்ல, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் இது மிகவும் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. குடும்பத்திலே, திருமண வாழ்க்கையிலே நம்முடைய தேவை என்ன? ஒரு அன்பான மனைவி தேவை, அன்பான கணவன் தேவை. அப்படியாக நாம் திட்டமிட வேண்டிய அறிவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்ததாக மேலோட்டமாக நாம் பார்த்தால் தேவையும் விருப்பமும் மிகவும் எளிதானது போல ஒரு தோற்றத்தை கொடுக்கும். எளிதானது போல டேக் it easy மாதிரி ஒரு தோற்றம் ஒன்று வரும். ஆனால் அதுவல்ல. அந்த கரு இந்த கருத்தின் அடிப்படையிலே எளிதான தோற்றம் என்று சொல்லும் போது நம்முடைய தேவைகளையும் விருப்பங்களையும் தெரிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும்.
தேவைகளை பூர்த்தி செய்யாமல் விருப்பத்துக்காக உழைத்து அடிப்படை தேவை கூட சம்பாதிக்க தெரியாத நிலைமைக்கு நாம் ஆளாகிறோம். அதாவது எனக்கு என்ன தேவை? ஒரு மோட்டார் பைக் தேவை. மோட்டார் பைக் தேவை என்று சொன்னால் என்னுடைய விருப்பம் என்ன? சாதாரணமான ஒரு ஹீரோ ஹோண்டாவோ அல்லது ஹோண்டா ஷைனோ போதும் என்றால் ஓகே. அல்லது அதை விட சின்ன டைப் மோட்டார் பைக்கோ ஹண்ட்ரட் சிசி மோட்டார் பைக் என்று வைத்துக் கொள்வோமே, அது தேவை, அது நம்முடைய தேவையாக இருக்கும். ஆனால் என்னுடைய விருப்பம் என்ன? பல்சர் அல்லது புல்லட், இப்படியான பெரிய இடங்களுக்கு போகும்போது என்ன செய்கிறோம்? தேவைகளை பூர்த்தி செய்யாமல், தேவைகளை சந்திக்காமல் விருப்பத்துக்காக அதை பெறுவதற்காக அதிகப்படியாக உழைக்கின்றோம். ஒரு கருத்தை நான் பத்திரிகையிலே பார்த்தேன். அங்கே சொல்லப்பட்டிருக்க என்னவென்று சொன்னால், ஒரு புல்லட் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலதான் முடியும். ரெண்டரை லட்சம் என்று வைத்துக் கொள்வோமே, ரெண்டரை லட்சம் தான், ரெண்டரை லட்சத்துக்கு கிட்ட ஒரு புல்லட்டுக்கு தேவையா இருக்கிறது. வாங்குவதற்கு பணம் தேவை. அந்த ரெண்டரை லட்சத்தை இன்னும் வேற ஏதாவது தேவையான காரியத்துக்கு பயன்படுத்தலாமே, ஏன் அந்த ரெண்டரை லட்சத்தை கொண்டு போய் புல்லட்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டும்? ஒருவர் ஆலோசனை சொல்லியிருந்தார். அது நியாயமான ஆலோசனை. என்னவென்றால், நம்முடைய விருப்பம் என்று சொல்லிக்கொண்டு நாம் அளவுக்கு அதிகமான ஆடம்பரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய அடிப்படை தேவைகளை நாம் மறந்து போகிறோம். ஆகவே நம்முடைய தேவைகளையும் விருப்பத்தையும் தெரிந்திருக்க வேண்டும். ரெண்டும் ஒன்று போல இருந்தாலும் ரெண்டுக்கு நிறைய வித்தியாசமாக வித்தியாசம் இருக்கிறது. தேவைகளை பூர்த்தி செய்யாமல் விருப்பத்துக்காக உழைத்து மற்றவர்களுடைய கேலிக்கும் கீழ்த்தரமான விமர்சனங்களுக்கும் நாம் ஆளாகிறோம். இதனாலே நம்முடைய கௌரவம் பாதிக்கப்படுகிறது, நம்முடைய மனமும் ஆஹ் நொந்து போகிறது. விருப்பங்கள் இல்லாமல் வாழ முடியாது, அது முக்கியமானது. ஆனால் அந்த விருப்பங்கள் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டுமே தவிர இந்த மகிழ் இந்த விருப்பங்கள் நமக்கு வீண் பழிச்சொல்லையும் வீண் பேச்சுகளையும் பெற்றுத்தரக்கூடாது. ஆகவேதான் நம்முடைய தன் நிலைமை என்ன, நம்முடைய தேவை என்ன, அதற்கேற்ற மாதிரி நம்முடைய விருப்பங்களை அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இல்லாவிட்டால் என்ன ஆகும்? அதிகப்படியான மன உளைச்சல், மனத்தாக்கங்கள், கடைசியாக மனநலம் பாதித்து நம்முடைய கௌரவமும் கெட்டு போறது, மரியாதையும் கெட்டு போறது. இதை நாம் ஆஹ் மனதிலே வைத்து செயல்பட வேண்டியது மிகவும் மிகவும் அவசியமான ஒரு காரியமாக ஆஹ் இருக்கின்றது. இதற்கு அடிப்படை தேவை என்ன? அடிப்படையான எண்ணம் என்னவென்று சொன்னால், தன்னை அறிந்திருந்தல், என்னை நான் அறிந்து கொள்ளுதல். என்னை நான் அறிந்து கொண்டால் என்னுடைய தேவைகளையும் என்னுடைய விருப்பங்களையும் மட்டுமல்ல, என்னுடைய தேவை இல்லாத காரியங்களையும் விருப்பம் இல்லாத காரியங்களையும் நான் தெரிந்து கொள்வேன்.
என்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் மாத்திரமல்ல, என்னை பற்றி நான் அறிந்து கொண்டால் எனக்கு எது தேவை இல்லை, எது விருப்பம் இல்லை என்று நான் அறிந்து கொள்வேன். ஒரு முறை ஒரு பெரிய அறிஞர் ஒருவர் பெரிய மாலுக்கு போயிருந்தாராம். பல்பொருள் அங்காடிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது விதவிதமான ஆடம்பர பொருட்கள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதை போய் அதை அவர் பார்வையிட்டுக் கொண்டிருந்தாராம். பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் போது அவருடைய நண்பர் ஒருவர் கேட்டாராம், இது ஏன் பாக்குறீங்க, நீங்க வாங்க போறீங்களா? ஏனென்றால் அவருக்கு அந்த அறிஞரை பற்றி தெரியும். இதை வாங்க போறீர்களா, இதுல விலை தெரியுமா என்னென்று என்றெல்லாம் கேள்விகள் கேட்டாராம். அவர் சொன்னாராம், இல்ல, இதை பார்க்கும்போது இவைகள் எனக்கு தேவை இல்லை என்பதை உணர்ந்து கொள்கிறேன். எனக்கு எது தேவை இல்லை என்பதை இந்த பொருட்கள் மூலமாக நான் கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொன்னாராம். எது தேவை இல்லை என்று நாம் நிர்ணயிக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய நிம்மதி கெட்டு போகாமல் அமைகிறது. நம்முடைய நிம்மதி பாதுகாக்கப்படுகிறது. வீண் கசப்பு உணர்வுகள் வராமல் அமைகிறது. உதாரணமாக சொல்ல போனால், நாம் திடமா தீர்மானி, எனக்கு புல்லட் தேவை இல்லை. நான் மோட்டார் பைக் வாங்கும்போது ஆஹ் புல்லட் வாங்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் சொன்னேன், எனக்கு புல்லட் தேவை இல்லை. ஏன் என்று சொன்னால் போற வழியிலே பெட்ரோல் தீர்ந்து விட்டது, என்னுடைய கவனக்குறைவால் பெட்ரோல் தீர்ந்து விட்டது, அல்லது பஞ்சர் ஆகிவிட்டது வைத்துக் கொள்வோம். அதை தள்ளி கொண்டு வருவதற்கு என்னுடைய உடம்பிலே பலன் இருக்கிறதா? ஏனென்றால் அவ்வளவு வெயிட். நான் போன வாரம் நிகழ்ச்சியிலும் நான் அதை சொன்னேன். ஆகவே எனக்கு அது தேவையில்லை என்று நாம் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அதாவது விருப்பம் விருப்பம் இருந்தாலும் அது எனக்கு தேவையில்லை. அப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, இனிமையான வாழ்க்கையை வாழ முடியும். இனிமையான அனுபவங்கள் நம்ம நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சரியான நேர்மையான திட்டங்கள், சரியான நேர்மையான விருப்பங்கள், சரியான வழிகள் என்பன தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டும். இதற்கு மிகவும் அடிப்படை காரணம் என்னை பற்றி நான் அறிந்து கொள்ளுதல், தன்னை பற்றி அறிந்து கொள்ளுதல். தன்னை பற்றி அறிந்து கொண்டால் எனக்கு எது தேவை, என்னுடைய விருப்பம் என்ன, என்னுடைய விருப்பம் இல்லாதது என்ன, எனக்கு எது தேவை இல்லை என்பதை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இதிலிருந்து கசப்பான அனுபவங்களிலிருந்து நாம் விட்டுக்கொள்ள வெளிவர முடியும். இருப்பதை விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருப்பதை விட்டு விட்டு பறக்க, நமக்கு என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நாம் வாழ பழகி கொள்ள வேண்டும். அதை விட்டு நாம் பறக்கிறதற்கு ஆசைப்பட்டால் இருப்பதும் இழந்து போகும் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே நம்முடைய உழைப்பு, நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய தேவைகள், விருப்பங்கள் அனைத்தும் கட்டுக்கோப்புக்குள்ளே அமைய வேண்டுமானால், ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே அமைய வேண்டுமானால், நம்மை பற்றி நாமே அறிந்து கொள்ளுவது மிகவும் மிகவும் ஆஹ் முக்கியமாக ஆஹ் இருக்கின்றது. இது வந்து வாழ்க்கையின் அடிப்படை தேவை. ஆஹ் சிலர் சொல்லுவார்கள், எனக்கு இது தேவையில்லை, எனக்கு உறவுகளே எனக்கு தேவையில்லை, உறவுகளிடமிருந்து கசப்பான அனுபவங்கள் தான் வருகின்றன, ஆஹ் அதனாலே எனக்கு உறவுகள் தேவையில்லை, எனக்கு யாரும் தேவையில்லை, நான் தனியே வாழ ஆஹ் பழகிக் கொள்ளுகிறேன், தனியே வாழ விரும்புகிறேன் என்று சொல்லுவார்கள். அதுவும் ஒரு தப்பான காரியம். தன்னை பற்றி அறிந்தவன் என்னவென்று சொன்னால் மற்றவருடனும் சகஜமாக வாழ்வதற்கு முறை. உறவுகள் தேவை. இந்த உலகத்திலே வாழ்வதும் போது உறவுகள் தேவை, சக மனிதர்கள் தேவை. ஆனால் அவர்களை எந்த விதத்திலே நாம் தெரிந்தெடுக்கிறோம், எந்த விதத்திலே நாம் நடந்து கொள்கிறோம், நடத்துகிறோம் என்பது மிகவும் மிகவும் முக்கியம். வாழும் போது யாரும் தேவையில்லை என்று நாம் நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு வகையிலே எல்லோருமே நமக்கு தேவை. ஆஹ் எனக்கு பிடித்த பழமொழி ஒன்று, அது வந்து தமிழகத்தின் டிஐஜிபி டிஐஜியாக இருந்த திலகவதி அம்மையார் அவர்கள் சொல்லியிருக்கார்கள், யாரையும் தேவை என்று ஒதுக்கி விடாதே, யாரையும் தேவை என்று ஒதுக்கி விடாதே, சிறு தூசி கூட அது நமக்கு தேவை என்று நாம் உணர வேண்டும். அதாவது தூசி நமக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறோம். என்னவென்று சொன்னால், தூசியை கூட நாம் துச்சமாக நினைத்தால் அது பறந்து வந்து கண்ணிலே உறுத்தினால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதுல மீனிங் என்ன? மற்றவர்களை நாம் துச்சமாக நினைத்தால், ஏளனமாக நினைத்தால் அவர்கள் செய்கின்ற செயல்களை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்கள் பண்ணுகின்ற ரியாக்ஷனை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. உதாரணமாக, நான் எனக்கு தேவையில்லை என்று யார் ஒதுக்கினால், நான் ஒதுக்கி வைத்தேன். ஆனால் நான் சுயீனமாக இருக்கின்ற நேரத்திலே அவசரமாக நான் யாரிடம் உதவியை கேட்பேன். ஒரு அவசரத்துக்கு நான் உதவியை கேட்க போகும்போது அவன் என்ன சொல்வார்கள், நீதான் எங்களோட ஒத்து ஒத்து வர மாட்டேங்கிறீ, அப்புறம் இருந்து இப்ப வர கேட்டால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே நாம் வாழும் போது யாரும் தேவையில்லை என்பதை ஒரு தப்பான ஒரு காரியமாக இருக்கின்றது. அடுத்ததாக, பொதுவாக தேவை என்று சொல்லும் போது நாம் என்ன செய்கிறோம்? பொருட்களைத்தான் நினைக்கிறோம். பொருட்கள் தான் நம்முடைய தேவைன்னு நினைக்கிறோம். அதுக்கு உடை, உணவு, வாழுகின்ற இடம், வளம், பணம், காசு, அதை தேடி கொடுக்கின்ற ஆஹ் வழிகள், அறிவு என்பவற்றைத்தான் நாம் வந்து தேவை என்று நினைக்கின்றோம். அது நம்முடைய விருப்பம் என்றும் நாம் நினைக்கின்றோம். ஆனால் நமக்கு என்ன தேவை? நமக்கு ஒரு ஒருவருடைய உதவி தேவை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. உதாரணமாக சொல்ல போனால், நான் இங்கிருந்து பாரிஸ் போனதுக்கு நான் போக வேண்டும். அப்பொழுது போகும்போது எனக்கு வழி தெரியாது. நான் என்ன செய்வேன்? யாரிடம் கேட்டுதான் செல்வேன் இல்லையா? போறவர்கிட்ட கேட்பேன். இல்ல இல்ல அவர் அவர்கிட்ட நான் கேட்கக்கூடாது என்று நான் ஒதுக்க முடியாது. அல்லது ஒரு இடத்திலிருந்து ஆஹ் ஒரு ஒரு பொருளை வாங்கி கொண்டு போய் ராயப்பேட்டையில இருந்து ஒரு கட்டிலேயோ ஒரு அல்லது பர்னிச்சரையோ வாங்கி கொண்டு வருவோம் என்று வைத்துக் கொள்வோம். வாங்கி கொண்டு வரும்போது நான் என்ன நினைப்பேன்? எப்படி நான் கொண்டு வந்து சேர்ப்பது? எனக்கு இன்னொருடைய உதவி தேவை. என்ன வாகன அரேஞ்ச்மெண்ட் செய்ய வேணும். அவன் கடைக்காரனிடம் கேட்பேன், வண்டியில போட்டு அனுப்புவீங்களான்னு. அவர் சொல்லுவார், வண்டியில போட்டு அனுப்புகிறேன், ஆனால் கொண்டு வரவருக்கு நீங்கள் ஏதாவது பணம் கொடுங்கள், டிரான்ஸ்போர்டேஷன் அதுக்கு பணம் கொடுங்கள். இல்ல இல்ல நான் டிரான்ஸ்போர்டேஷன் கொடுக்க மாட்டேன், என்ன தேவையில்லைன்னு சொன்னால் பொருள் அப்படியே கிடைக்கும், என்னுடைய தேவையும் ஆஹ் நிறைவேறாது. ஆகவேதான் தேவை என்று சொல்லும் போது நாம் பொருட்களைத்தான் நினைக்கிறோமே தவிர அதற்கு அசிஸ்ட் பண்ணுகிற மற்ற காரியங்களை நாம் நினைப்பதில்லை. மற்றவருடைய உதவி, மற்றவருடைய உறவு, மற்றவருடைய வழிகாட்டல் எல்லாமே நமக்கு தேவை. மற்ற மக்களுடைய சமுதாயத்தில் வாழுகின்ற மக்களுடைய ஆஹ் ஆஹ் கூட்டுறவு என்பது நமக்கு தேவையாக இருக்கின்றது. அதாவது ஒரு மனிதனுடைய மிகவும் முக்கியமான தேவை என்னவென்றால் அந்த சமுதாயத்திலே வாழுகின்ற மக்கள், சக மனிதர்கள், அதாவது சமுதாயம், மக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படையாக இருப்பது நான் யார் என்று அறிந்து கொள்ள. நான் யார் என்று அறிந்து கொண்டால்தான் மற்றவருடன் சரியான உறவை பேண முடியும். பொருள் என்பது விருப்பத்துக்காக இருக்க வேண்டும், ஆனால் பொருளை விட மனிதர்கள் முக்கியம் என்பதை நாம் கருத வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாகும், மகிழ்ச்சியாகும். மற்றவரோடு கூட்டு சேரும், கூட்டுறவு சேரும் போதுதான், தீய விஷயங்களுக்கு அல்ல நல்ல விஷயங்களுக்கு கூட்டு சேரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கை ஆஹ் மிகவும் இனிமையாக மாறும். நாம் நம்மை சுற்றி பலர் இருக்கிறார்கள், அதிகாரிகள் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், பொருளாதார நிபுணர்கள் இருக்கிறார்கள், தொழில் வல்லுநர்கள் இருக்கிறார்கள், தொழிலாளிகள் இருக்கிறார்கள், உழைப்பாளிகள் இருக்கிறார்கள், மருத்துவர்கள் இருக்கிறார்கள் என்று அநேக வர்க்கங்கள் இருக்கின்றன. இவ்வளவு மக்களுக்கோடும் நாம் முடிந்த அளவு நம்முடைய உறவை பேண வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் என்ன ஆகும்? ஒரு அவசரமான நேரத்திலே நமக்கு உதவி செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்பொழுது நம்முடைய மனம் பதறும், துடிக்கும், ஆஹ் மன சஞ்சலத்துக்குள்ளே ஆளாவோம், மன தாக்கத்துக்குள்ளே ஆளாவோம். அது இருந்தால் அப்படி இருந்தால் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையாது. சில பேர் நினைக்கிறார்கள், பணம் இருந்தால் பொருள் இருந்தால் மக்கள் கிடைத்து விடுவார்கள், பணத்தால் பொருளால் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் நினைப்பார்கள். இன்றைக்கு அது பொய்த்து போன வார்த்தை. அது உண்மைதான். பணம் இருந்தால் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம், பணத்தை அள்ளி எறிந்தால் நாலு பேர் உதவி செய்யப்படுவார், உண்மைதான். ஆனால் இன்றைக்கு ஒரு அவசரத்துக்கு கூட பணம் இருந்தால் தொழிலாளர் கிடைப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். பணம் இருந்தால் வீட்டிலே வந்து நமக்கு ஒரு ஒரு வேலை செய்வதற்கு தொழிலாளர்கள் கூட கஷ்டமாக இருக்கின்றது. ஒரு தைரியமும் தன்னி நம்பிக்கையும் பணம் இருந்தால் நமக்கு எல்லாம் சரியா வரும் என்று ஏற்படுகின்றது. ஆனால் அது ஒரு தவறான ஒரு காரியமா இருக்கு. பொருள் தேவை, பணம் தேவை, ஆனால் அதை மீறி மனித நேயம் தேவை. மனித நேயம் தேவை. அந்த மனித நேயத்துக்கு அடிப்படையாக அமைவது அமைவது என்னவென்றால் நான் யார் என்கின்ற உணர்வு.
நான் யார் என்பதை உணர்ந்து கொண்டால் அந்த மனித நேயம் என்பது ஆட்டோமேட்டிக்காக வரும். அங்கே இயலாதவனுக்கும் நான் உதவி செய்ய போவேன். சாதாரணமான ஒரு தொழிலா தொழிலாளியை நான் மதிப்பேன். மதிக்கும் போது அவன் என்ன செய்வான்? இன்னொரு நேரத்திலே அது எனக்கு பிரதி உபகாரமாக அது கிடைக்கும். ஆகவே தேவை விருப்பமாக, விருப்பம் தேவையாக அங்கே மாறிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே சமூக அவலங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நான் என்னை அறிதலிலே எனது தேவை என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மனநலம் சரியாக இருந்தால், மிகுந்திருந்தால் சமூக அவலங்களுக்கு வாய்ப்பு இருக்காது, எல்லாமே நன்றாக முடியும். ஆகவே நான் யார், என்னுடைய திறமை என்ன, என்னுடைய எஜமானன் யார், என்னை கட்டுப்படுத்துவது யார், நான் யாருக்கு எஜமானன், நான் யாருக்கு கீழே பணிபுரிகிறேன், என்னுடைய முதலாளி யார், நான் யாருக்கு சேவை செய்வேன் என்பதை உணர்ந்து கொண்டால் ஆஹ் தன்னை அறிதல் என்ற அந்த நிலை பூர்த்தியாகும். இந்த தன்னை தன்னை அறிதல் என்கின்ற நிலை பூர்த்தியானால் நாம் என்ன செய்வோம்? இந்த சமூகத்திலே மகிழ்ச்சியாக வாழுவோம். நம்முடைய வாழ்க்கையை திட்டமிட்டு வாழுவோம். அதுதான் மிகவும் மிகவும் முக்கியம். நம்முடைய வாழ்க்கை நாம் வாழப்போவது ஒரு முறைதான், இந்த உலகத்திலே வாழப்போவது ஒரு முறைதான். அந்த வாழ்க்கை நரகமாக இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மனநலத்தை மேம்படுத்த வேண்டும். மனநலத்தை நாம் மேம்படுத்துவது மாத்திரமல்லாமல் நம்மை சூழ இருப்பவர்களும் சரியான மனநலத்துடன் வாழ நாம் உதவி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகமே சமுதாயமே மகிழ்ச்சியாக மாறும். இந்த சிந்தனையுடன் இன்றைய நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் திங்கட்கிழமை இன்னொரு புதிய டாபிக்கோடு நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவியுங்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த நிகழ்ச்சியை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மனமும் நலமும் மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சி எல்லோருக்கும் தான், எல்லோருக்கும் தான், எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த நிகழ்ச்சியிலே அரசியலையோ மதத்தையோ நான் திணிக்கவில்லை. மனநலத்தை குறித்த ஆஹ் கருத்துக்களை நான் தெரிவிக்கின்றேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அநேகரை ஊக்குவியுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கும். CHRIS COUNSELLING CARE உளநல மையம் உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவே மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கிறது யூடியூப் சேனலினூடாக. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. என்னுடைய அறிவுரைகள் என்றென்றைக்கும் உங்களுடன் கூட இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விடைபெறுவது கே நித்யானந்தன்.